ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, ரொம்பவே சீரியஸான ஒரு இஷ்யூ ஏதோ போயிட்டு இருக்கு போல. சீரியஸ்லி அது என்ன அப்படின்றது எனக்கு கிளியரா தெரியல. பட் நம்மளுடைய ஹீரோ சுவாமி அவர்களுடைய ரீசன்ட் கொலாபரேஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். துபாயில அந்த ஷெரின் ஃபாத்திமா அப்படின்றவங்க வந்துட்டு காஸ்டியூம் டிசைனரா இருக்காங்க. அவங்களுக்காக தான் ஒரு போட்டோஷூட்காக அங்கே போயிருந்தாங்க. Because அவங்க வந்து அங்கே ஒரு பொட்டிக் ஓப்பன் பண்றாங்க. அதுக்கான மாடலா சுவாமி அவர்கள் போயிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் லொகேஷன்ஸ்ல நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து ஷூட் பண்ணாங்க. இந்த விஷயத்த அவங்களே ரீசெண்டாக ஒன் வீக் முன்னாடி லைவ்ல வந்து கூட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, ரீசெண்டாக எஸ்எஸ் மியூசிக் ஃபேன்ஸ் மீட் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை நம்ம எல்லாரும் இதுலயுமே வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. அது என்னன்றதுமே நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பட் இதை வந்து அவங்க கூட ஏதாவது ஒரு இஷ்யூ மாதிரி ஏதாவது பண்ணி வச்சிருக்காங்களா ஃபேன்ஸ் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. Because அதில் அதுக்கும் இதுக்கும் ஒரு ஒரு சம்மந்தமும் கிடையாது இல்லையா ஆக்சுவலாக. ஆனால் எஸ்எஸ் மியூசிக் ஃபேன்ஸ் மீட்க்கு இவங்க வந்திருந்தாங்க அப்படின்ற விஷயம் மட்டும் நமக்கு தெரியும். ஏன்னா அவங்க கூட சேர்ந்து ஏதோ ஒரு ஷாப்ல பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் ஆகியிருந்துச்சு. அவங்களுக்கு நிறைய பேர் வந்து அன்வான்டா சில மெசேஜஸ்லாம் போட்டுருக்காங்க போல இன்ஸ்டாகிராம்ல. அந்த விஷயத்த நம்ம முன்னாடி கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் பேக் அவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. அதை பார்த்து எனக்குமே ஷாக், ஏன் தேவையில்லாத டாபிக்ஸை பத்தி என்கிட்ட பேசுறீங்கன்னு சொல்லி. மேபி அந்த கொலாபரேஷன் ரிலேட்டடா ஏதாவது கேட்டிருந்தா அவங்க இந்த அளவுக்கு கோவமா பண்ணிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சீரியஸா அவங்க மெசேஜ் பண்ணிருக்காங்க அந்த இன்ஸ்டாகிராம்ல. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, hello everyone, for the past two days I have been receiving unnecessary messages from various fans. I want to clarify that I am simply collaborating with a model for my photoshoot featuring my costume designs. S S Music or Mahanadi has nothing to do with this. It is entirely separate. Please focus on your work and allow us to handle our decisions. We will choose the model and manage the photoshoot as we see fit. Your suggestions are not needed in this matter. Please stop messaging the regarding messaging me regarding unrelated topics. I have no intention of responding because this is not my job. While you have you may have the time to discuss or text about these matters, I am occupied with my work and have no interest in unnecessary conversations. I hope this message makes things clear. I am addressing everyone, so please stop sending me messages about my profession or anyone else. If this continues, I will have no choice but to take the next step and report it to the cyber authorities. I appreciate your understanding. Thanks in advance அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் இது எவ்வளோ சீரியஸ் இஷ்யூ ஆகியிருக்கு. Because இந்த மாதிரி மெசேஜ் இனிமேவும் கண்டினியூ ஆனால் நான் சைபர் கிரைம்ல ரிப்போர்ட் பண்ணிடுவேன்ற அளவுக்கு அவங்க போயிருக்காங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு அவங்கள வந்து ஏதோ சொல்லியிருக்காங்கன்னு புரியுது. பட் உண்மையாகவே எதுக்காக அவங்களுக்கு அன்வான்ட் மெசேஜ் எது ரிலேட்டடாக போயிருக்குன்னு கூட என்னால் அதை வந்து யோசிக்கவே முடியல. மேபி உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள் என்ன இஷ்யூ போயிட்டு இருக்குன்னு. ஆனால் இவங்க வந்து அந்த கொலாபரேஷனில் இருக்காங்கன்னு சொல்லி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தானே உங்களுக்கு போயிட்டு இருக்கணும் அப்படின்னா கூட ஏன் வந்து அன்வான்ட் மெசேஜஸ்லாம் போட்டிருக்காங்க? ஒருவேளை வந்து மகாநதி இந்த ஃபேன்ஸ் மீட் ரிலேட்டடாக இவங்க கிட்ட ஏதாவது கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறேன். மேபி முதல்ல அன்ரிலேட்டடான டாபிக்ஸை பற்றி என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னால் அதுக்கெல்லாம் ரிப்ளையும் பண்ண முடியாது, அது என் ஜாபும் கிடையாதுன்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னும் நிறைய ஒர்க்ஸ் இருக்குது, அதில் தான் நான் பார்க்கணும், இதுக்கு மேலே தயவு செஞ்சு இது மாதிரி மெசேஜ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ் மியூசிக் அண்ட் மகாநதி அது வந்து செப்பரேட்டான ஒரு விஷயம், நான் காஸ்டியூம் டிசைன் பண்ணுறது செப்பரேட்டான ஒரு விஷயம். பட் ரெண்டுத்தையும் மர்ஜ் பண்ணி ஏதோ கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க போல, அதை செம்மையாக கோவமாக்கிட்டாங்க. அப்பப்போ அழகான பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்ம சுவாமி அவர்கள் கூட. பட் என்ன பண்ணி வச்சாங்கன்னு தெரியல, இந்த அளவுக்கு கோவப்படுத்தியிருக்காங்க சீரியஸ்லி. பட் இனிமே அவங்க இவ்வளோ சீரியஸான ஒரு நோட் கொடுத்துருக்காங்க நம்ம சுவாமியோடைய ஃபேன். ஸோ கொஞ்சமாவது ரெஸ்பான்சிபிளாக இனிமேல் அன்வான்ட் டாபிக்ஸை பற்றி அவங்க கிட்ட எதுவுமே கேட்காதீங்க. அதுதான் நம்ம சுவாமி அவர்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய ரெஸ்பெக்டாக இருக்கும். Because அவங்க அந்த அளவுக்கு ஒரு கொலாபரேஷன் பண்ணி ஒரு ஒரு குட் பாண்டிங்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து இவங்கள இந்த மாதிரி அன்வான்ட் டாபிக்ஸை பற்றி பேசும்போது ரொம்ப ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஸோ இனிமே வந்து இதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க ரொம்ப சீரியஸாக அதை எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையாக இப்போ வரைக்கும் என்ன இஷ்யூ போயிட்டு இருக்கு அவங்க கூடன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த துபாய் கொலாபரேஷன், அப்புறம் அவங்க புதுசாக ஒரு பொட்டிக் அங்கே துபாயில் ஓப்பன் பண்ணுறாங்க, அதுக்கான மாடலை சுவாமி போனாங்கன்ற வரைக்கும் மட்டும்தான் எனக்கு தெரியும். அண்ட் எஸ்எஸ் ஃபேன்ஸ் மீட்க்கு இவங்களும் போய் அட்டன் பண்ணாங்கன்ற வரைக்கும் தெரியும். பட் எஸ்எஸ் மியூசிக் அந்த ஃபேன்ஸ் மீட்டு மகாநதி இது அப்புறம் அதையும் இவங்க கூட கம்பேர் பண்ணி ஏதாவது கேட்டாங்களான்னு தெரியல. எனிவேஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க, அது என்னுடைய ரெக்வஸ்ட்டாகவும் வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.